இந்த 10 பழக்கங்கள் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. இந்த பழக்கங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த பழக்கத்தை விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய சம்பள பணத்தை மிச்சப்படுத்தும். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வெளியூருக்கு ரொம்ப தூரம் போகிறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே 1 மணி நேரத்துக்கோ இல்லாட்டி 2 மணி நேரத்துக்கோ இல்லை சற்று போயிட்டு மதியமே வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் வெளியூருக்கு போகும்போது வந்து ஒரு பாட்டிலில் தண்ணி கொண்டு போயிருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 லிட்டர் கேனில் தண்ணி கொண்டு போயிருங்க. ஏன்னா வந்து தண்ணி இல்லை அப்படிங்கிற காரணத்தினால நம்ம 1 லிட்டர் தண்ணி அல்லது 2 லிட்டர் தண்ணி நீங்கள் வாங்கி குடிக்கிங்க அப்படின்னா 20-30 ரூபா அப்படிங்கிற விலையில போட்டு நம்ம வாங்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேருந்தே தண்ணி கொண்டு போனீங்க அப்படின்னா அந்த 20-30 ரூபாயை ஈஸியாக நம்மளால் சேவ் பண்ண முடியும். செகண்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி வந்து அவுட்டிங் போகிறவராக இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை மாற்றிக்குங்க. நீங்கள் வெளியே எங்கேயும் போகிறீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வெளியே எங்கேயும் ஜாயின் பண்ணி சாப்பிட போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்க பாருங்கள். மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீக்லி ஒன்ஸ் அப்படி போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு மாற்றிக்குங்க. ஏன்னா வந்து நீங்கள் வெளியில் போய் சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அன்ஹெல்த்தியான ஃபுட்டை தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. ஃபாஸ்ட் ஃபுட் இந்த மாதிரி தான் சாப்பிடுவீங்க. இதனால் உங்களோட ஹெல்த்துக்கும் பாதிப்பு, பர்ஸும் பஞ்சர் ஆகும். தேர்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு ஆப்ஸ். இப்போ ப்ளே ஸ்டோர்ஸ்லேயோ ஐஃபோன்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஆப் ஸ்டோர்லேயோ நீங்களுடைய பெய்டு ஆப்ஸ் எதுவும் யூஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு அதோட சப்ஸ்கிரிப்ஷனை நிறுத்துங்க. ஏன்னா பெய்டு ஆப்ஸ்லேயே நிறையா வந்து நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அதற்கு மாற்றாக வந்து ஃப்ரீ வெர்ஷன்ஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சீப்பாக இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸை யூஸ் பண்ணுங்க. அதாவது பணம் கொடுத்து அப்ளிகேஷன்ஸை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்க பாருங்கள். ஃபோர்த் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட்ஸ். இந்த சிகரெட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அதை வந்து நிப்பாட்டிடுங்க. ஏன்னா வந்து ஸ்மோக்கிங் அப்படிங்கிறது நம்ம உடலுக்கும் கேடு, நம்மளுடைய பர்ஸையும் பஞ்சர் ஆக்கும். அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிரெடிட் கார்ட்ஸ். இந்த கிரெடிட் கார்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை கொடுத்து எல்லாத்தையுமே பே பண்ணிட்டு அதை ரிட்டர்ன் பண்ணிடுங்க. ஏன்னா கிரெடிட் கார்ட்ஸ் இருந்துச்சுனாலேயுமோ ஆட்டோமேட்டிக்காக கடன் வாங்கக்கூடிய பழக்கம் வந்துடும். ஆறாவது அன்னெசரி கார்ஸ். உங்களால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப அவசியம்னா மட்டும் பைக் வாங்கிக்கோங்க. அதர்வைஸ் முடிஞ்ச அளவுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் வந்து தேவை இல்லாமல் ஒரு காரோ இல்லாட்டி வேறு எதுவும் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நட்டம் தான் ஏற்படும். ஏன்னா கார் அப்படிங்கிறது வந்து ஒரு அசட்டே கிடையாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குங்க. ஃபர்ஸ்ட் டைம் கார் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய பர்ஸை பஞ்சர் ஆகும். ஏழாவது அன்யூஸ்டு சப்ஸ்கிரிப்ஷன்ஸ். நம்ம ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் நிறைய இதில் வந்து சினிமாக்கள் பார்க்குறோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் வச்சுக்கோங்க. நீங்கள் நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரீ டைமில் மட்டும்தான் பார்ப்பீங்களே தவிர்த்து மற்ற டைமில் வந்து அந்த பெய்டு சப்ஸ்கிரிப்ஷன் வந்து வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ மூவிஸை மட்டும் பாருங்கள். அப்படியே தேவைப்பட்டால் மட்டும் வந்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிக்கோங்க. நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய பர்ஸை பஞ்சர் ஆகும். எட்டாவது, நீங்கள் வந்து ஏதேனும் ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லாட்டி பொருளோ எதுவும் வாங்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதை வாங்குறதுக்கு முன்னாடி ஏதேனும் டிஸ்கவுண்ட்ஸு, ஆஃபர்ஸு, கூப்பன்ஸு, கோடு இந்த மாதிரி யூஸ் பண்ணி அதோட மலிவான விலையில் வாங்க முடியுமா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. ரொம்ப நெசசரி அந்த பொருள் வாங்கியே தீரணும்னா மட்டும் அந்த பொருளை வந்து இம்மிடியேட்டாக வாங்குங்க. அதர்வைஸ் நீங்கள் கொஞ்சம் டிலே பண்ணி வாங்குறீங்கனாலும் அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா மட்டும் மறக்காமல் டிஸ்கவுண்ட்ஸு, ஆஃபர்ஸ்லாம் செக்அப் பண்ணிவிட்டு அதை வாங்குங்க.
Ninth one, over priced cellphones. உங்களுக்கு தேவைன்னா மட்டும் விலை உயர்ந்த ஃபோனை வாங்குங்க. அதனால் ஏதேனும் உங்களுக்கு பயன்பாடு இருக்குன்னா மட்டும் வாங்குங்க. படத்துக்காகவும் பந்தாக்காண்டும் நீங்கள் விலை உயர்ந்த ஃபோனை வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வருமானத்தில் மிகப்பெரிய அடி விழுகும். தேவைன்னா மட்டும் விலை உயர்ந்த ஃபோனை வாங்குங்க. அதர்வைஸ் சிம்பிளான ஃபோனை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். லாஸ்ட் பட் not least, முடிஞ்ச அளவுக்கு தண்ணி அடிக்கிறதை நிப்பாட்டுங்க. நீங்கள் வந்து ட்ரிங்கிங் மேனாக இருந்தீங்க, அதாவது தண்ணி அடிக்கிற ஆளாக இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய உடல்நலத்துக்கும் கேடு, உங்களுடைய மானத்துக்கும் கேடு, உங்களுடைய பர்சையும் பஞ்சராகும், வருமானத்துக்கும் ஆபத்து ஏற்படுத்தும். இதனால் முடிஞ்ச அளவுக்கு சிகரெட், தண்ணி இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இந்த கருத்துக்களில் மாறு கருத்து எதுவும் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.